Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்ப சூப்பரான மொறு மொறுன்னு தவல அடை அதான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கூடவே ஒரு தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த மொறு மொறுன்னு தவளை அடைக்கி ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிக்கலாம். இப்போ அதை நான் ரெண்டு தடவை கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நான் இதை ஓவர் நைட் ஊற வைக்கிறேன். நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன். தண்ணியை எல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைக்க வேணாம், தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சிட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு குறகுறப்பாக அரைச்சிருக்கேன், கொஞ்சம் திக்காகவே அரைச்சிருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். இதை நல்லா கலக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இதை அரைச்சவனையும் சுட்டோம்னா நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறமா சுடலாம். இந்த தவளை அடைக்கி ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு இருக்குது. இப்போ பேன் அடுப்பில் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு கடுகுளுந்தம் பருப்பு, ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம்.
இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிக்கும் போது ரொம்ப வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இந்த கடுகுளுந்தம் பருப்பு, உளுந்து எல்லாம் பொரியட்டும். இது கூடவே கிள்ளி வச்ச பட்டவத்தல் ரெண்டு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பை அப்படியே இந்த தவளை அடை மாவில் ஊற்றிடலாம். இந்த அடை மாவில் நம்ம இந்த தாளிப்பை ஊற்றிடலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ தவளை அடை ஊற்றிடலாம். இந்த அடைக்கு எண்ணெய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் எண்ணெய் நல்லா கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம மாவை ஊற்றிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சு வேக வைப்போம். அப்போ தான் வெளியே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் வேகும். ஒரு பக்கமாக வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும்.
ரெண்டு பக்கமும் இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு இப்போ மாற்றிக்கலாம். ரொம்பவே ஸ்பெஷலாக மொறு மொறுன்னு. அதே போலவே இன்னொரு மாவும் ஊற்றிக்கலாம். மூடி வச்சு வேக வைக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, இதையும் திருப்பிடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இந்த பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான தவளை அடை ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது, சூடாக இருக்குது, வேக எடுத்துக்கலாம். உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒன்று சாப்பிட்டாலுமே வயிறு ஃபுல்லாயிரும். ம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.